சீமான் அவர்கள் வந்து அந்த பாடல் ஒண்ணு பாடியிருக்காரு இப்போ பேட்டியில, கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி.
ம். ஆமா, ஆமா.
இதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
இல்ல அதாவது பொதுவாவே சொல்லுவாங்க, ஏதோ கருத்து சுதந்திரம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை பத்தி சொல்ற அளவுக்கு கூல் சுரேஷுக்கு தகுதி இல்லை. இருந்தாலும் சீமான் அண்ணன் அவர்கள் பாடியது தவறா இல்லை சரியா அப்படின்றது எனக்கே தெரியல.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
ஒருவேளை அது தவறாக இருந்தால் அது வந்து கண்டிக்கத்தக்கது. இல்லை அது எழுதுனது வேற ஆளு, அதனால நீங்க அவங்கள தான் தண்டிக்கணும். ஏன்னா பாட்டு எழுதுனது யாரு என்னன்றது தெரியல எனக்கும். ஒருவேளை அவங்களையும் தண்டிக்க வேணும் அப்படின்றதான் என்னுடைய கருத்து.
இப்போ முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடியும் மற்ற எல்லாரும் வந்து இந்த என்கவுண்டர் வந்து செட்டப் பண்ணதுன்றாங்க. நீங்க வந்து அவங்க வந்து எதிர்ப்பு தெரிவிச்சு பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப நீங்க அதுக்கு ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி சொல்றீங்க.
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் அதற்கு ஆதரவும் இல்லை, எதிர்ப்பும் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் தண்டனை அதை வந்து கடுமையாக்கப்படணும். அப்பதான் குற்றங்கள் குறைஞ்சிட்டே வரும். அந்த குற்றம் செய்த குற்றவாளி யாரோ அவர்களே மிகவும் கடுமையாக தண்டிக்கணும். ஏன்னா இன்னைக்கு வந்து அவர் தேசிய கட்சியோட ஒரு தலைவர், தமிழ்நாட்டோட மாநில தலைவர் வந்து அவரே வந்து அசால்ட்டாக அப்படி கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னாக்க, கூல் சுரேஷ், சுனில், அன்பு, ஆகாஷ் இவங்கெல்லாம் ஒரு சாதாரணமான ஆள் தானே இல்லையா? அவர்களை போடுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது? அதனால இது வந்து கடுமையாக கண்டிக்கத்தக்கது தான். அது இந்த தண்டனையை வந்து ரொம்ப அதிகப்படுத்தணும். அப்பதான் வந்து குற்றங்கள் குறைஞ்சிட்டு வரும்.
அப்ப தமிழகத்துல சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்குன்னு சொல்றீங்களா?
நல்லா கேள்வி கேட்குறீங்க. நீங்கள் கேட்குறத பார்த்தாக்கா நாளைக்கு என்ன ஜெயில் வாசல்ல தான் வந்து பேட்டி எடுப்பீங்க போலயா? அதாவது இப்பவும் சொல்கிறேங்க, நான் வந்து மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கோ அரசாங்கத்துக்கோ சப்போர்ட் பண்ணி பேசுறேன் அப்படின்றதுக்காக சொல்ல வரல. எல்லாமே அரசாங்கம் பார்க்க முடியாதுங்க. ஏங்க ஒரு ஒரு இடத்துலையும் மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து இப்ப இவர் இருக்காருன்னா இவருக்கு பின்னாடியே ஒரு துப்பாக்கி வச்சுன்னு ஒருத்தர் வர முடியுமா? இவருக்கு பின்னாடியே வர முடியுமா? இவருக்கு பின்னாடியே வர முடியுமா? தனி மனிதன் நம்ம தாங்க நம்மளுடைய பாதுகாப்பை பார்த்துக்கணும். புரியுதுங்களா? குற்றங்கள் குறைவதற்கு நம்மளும் வந்து அதற்கு வந்து ஒரு எப்படி ஒரு ஒரு இணக்கமா இருக்கணும்னு சொல்ல வரேன். ஏன்னா இப்போ எல்லா இடத்துலையுமே குற்றங்கள் நடக்க தான் செய்யுது. அதை வந்து இப்போ சில நேரத்தில் நம்மளே அது குற்றங்கள் நடக்காதபடி நம்ம வந்து தவிர்த்துக்கொள்ளலாம். ஒன்றும் இல்லை, இப்போ வந்து அரசாங்கம் வந்து சொல்லிட்டு வருது, வண்டி ஓட்டுறப்ப ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க, பைக் ஓட்டுறப்போ இப்போ செல்போன் பேசாதீங்க, கார் ஓட்டுறப்ப சீட் பெல்ட் போடுங்க அப்படின்லாம் சொல்லுது. அது எல்லாமே நம்ம வந்து கேட்டுட்டு வரோமா சொல்லுங்க? உடனே வந்து நம்ம கீழே விழுந்துட்டாக்கா, ஒரு பஸ் வந்து இடிச்சிட்டாக்க உடனே என்ன பண்ணோம்? மு.க. ஸ்டாலின் அவர்கள் சரியில்லை, முதலமைச்சர் சரியில்லை, அரசாங்கம் சரியில்லை அப்படின்னுவான். நம்ம தான் நம்ம பாதுகாப்பை பார்த்துக்கணும். நீங்க தான் ஹெல்மெட் போட்டு ஓட்டணும், நீங்க தான் சீட் பெல்ட் போட்டு ஓட்டணும், நீங்க தான் செல்போன் போடாம பேசாம ஓட்டணும், ட்ரிபிள்ஸ் போகாம இருக்கணும். இதெல்லாம் வந்து நம்ம கையில தான் இருக்கு. எதற்கெடுத்தாலும் அரசாங்கத்தையே குறை சொல்லிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்கள் நடு ரோட்டில் நின்று டிராஃபிக் ஜாம் பண்ற இடத்துல வந்து நில்லு, இப்படி போ அப்படி போன்னு சொல்லி அவர் சொல்லிட்டு இருப்பாரா? சொல்லுங்க. நம்ம தாங்க பொதுமக்களாகிய நம்மளோட ஒத்துழைப்பும் இதுக்கு வந்து ரொம்ப முக்கியம்னு சொல்ல வரேன்.
இந்தியன் 2 படம் எப்படி இருக்கு?
இந்தியன் 2 என்னை பொறுத்த வரைக்கும் படம் நல்லா இருக்குங்க, புரியுதுங்களா? ஒருவேளை சில பேருக்கு மாற்று கருத்தாக இருக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் படம் நல்லா தான் இருக்கு. இப்போ இவரோட காதலி எனக்கு பிடிக்காம இருக்கும், இவருக்கு பிடிச்சிருக்கும். அதுக்காக நான் சொல்ல முடியுமா இந்த பொண்ணு வந்து சரியில்லை, அந்த பொண்ணு அப்படி, இந்த பொண்ணு இப்படி நம்ம சொல்ல முடியுமா? அப்படிலாம் இல்லை. அவரோட காதலி அவருக்கு பிடிச்சிருக்கு, இவரோட காதலி இவருக்கு பிடிச்சிருக்கு, புரியுதுங்களா?
அவங்களோட விருப்பம்.
என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியன் 2 அந்த படம் நல்லா தாங்க இருக்கு, புரியுதுங்களா? கமெண்ட்ல நீங்க என்ன சொல்லணுமோ வேணாலும் சொல்லிக்கங்க. நீங்க ஒரு படம் ஒன்று எடுங்க. கமெண்ட்ல வந்து நீங்க கை ஊத்துறீங்களே, நீங்க ஒரு படம் ஒன்று எடுங்க. படம் எடுத்து அதை வந்து ஒரு ஹிட் படமாக்குங்க. குறை சொல்றது யாரு வேணாலும் சொல்லாங்க. அது வந்து நம்ம வந்து செயல்முறைக்கு கொண்டு வரும்போது தான் நமக்கு தெரியும், புரியுதுங்களா? வீடு கட்டிப்பாரு, கல்யாணம் பண்ணிப்பாருன்னு எல்லாரும் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நீங்க படம் எடுத்து பாரு. இந்தியன் 3 வருது, இந்தியன் 4 நீங்க எடுங்க. பெரிய பெரிய தயாரிப்பாளர் இருக்கீங்க, பெரிய பெரிய இயக்குநர்கள் இருக்கீங்க, கமெண்ட்ல போடுறவங்களா இருக்கீங்க. நீங்களாம் ஒரு ஐடியா சொல்லி இந்தியன் 4 நான் சொல்றேன், நீங்க நான் சொல்ற மாதிரி எடுங்க, அது சூப்பர் ஹிட் ஆகும் அப்படின்னு சொல்லுங்க.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.